Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் ஆண்டவர் உங்களோட பேசுகிறதான வார்த்தை பிலிப்பியர் 4:2, கர்த்தருக்குள் ஒரே சிந்தியாய் இருக்க எதியோகியாகிலும் சிந்தியோகியாகிலும் புத்தி சொல்லுகிறேன். ஆமனுக்கு பிரியமான தேவச்சனமே, ஒரே சிந்தை உடையவர்களா நம்ம நடந்து கொள்ளணும். அப்ப நம்ம எப்படிப்பட்ட ஆவி உடையவர்களா இருக்கிறோம்னு சொன்னா, ஒரு காரியங்களை நம்ம முயற்சி பண்ணும் பொழுது நமக்கு அது தாழ்ந்து இருக்கா இல்லையா அதெல்லாம் நமக்கு சொல்லவே இல்லை. நம்ம பெரியவங்க சொல்லிட்டாங்க, நம்பிக்கைக்குரியவங்க சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து முயற்சி பண்றதுக்கு இப்போ ஃபினான்ஷியல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான காரியம். இப்போ அநேகர் இந்த மாதிரி வீழ்ச்சியில போனதுக்கான காரணம் தான் ஃபினான்ஷியல்னா. இப்போ ஃபினான்ஸ்காரங்கிட்ட போகிறது, அதே மாதிரி பேங்க்ல லோன் எடுக்கிறது எல்லாமே வந்துட்டு பிசாசு என்ன செய்வான்னா வலையை விரிச்சு தான் வச்சிருப்பான். நீங்களா போய் மாட்டிக்கிறீங்க. மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் அது எல்லாம் மாட்டிக்கிட்டு கட்ட முடியாமல் முழிக்கிறப்ப பிஸ்னஸ் லாஸ் ஆகிறப்ப ஆண்டவரே உதவி செய்யுங்க, ஆண்டவரே உதவி செய்யுங்க, ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நம்ம போய் நிற்கிறோம். சில நேரங்களில் ஒரு கடினமான பாதைகளை, கடினமான சூழ்நிலைகள், கடினமான வார்த்தைகளை கேட்கறதற்கு அது நமக்கு விருப்பமில்லாத காரியமாக இருக்குது. ஆனாலும் தேவ சித்தம் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி பண்ணும் பொழுது பிசாசு என்னதான் நோக்கத்தை கொண்டு வந்தாலும், ஆனா அவன் என்னதான் உங்களுக்கு வலையை விரிச்சாலும் ஆவியானவர்னு ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு தான் தெரியும் உங்க வாழ்க்கையில எது நடக்கணும் எது நடக்கக்கூடாதுன்னு. அவர் இடத்துல நீங்க உதவி கேட்டு ஒரே சிந்தையை எனக்கு உண்டு பண்ணுங்கப்பா, நீங்க என் வாழ்க்கையில வச்சிருக்க திட்டம் என்ன, இதை நான் செயல்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அப்படி கேட்கும் பொழுது ஆவியானவர் என்ன செய்வார்னா, உங்களோட சில சமயம் நேரடியாக பேசுவார். சில சமயம் என்ன பண்ணுவார் அப்படின்னா வசனத்தின் மூலியமா உங்க கூட பேசுவார். அநேகருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தேவ சமூகத்துல காத்துருங்க, தேவன்கிட்ட ஆலோசனை கேளுங்கன்னு சொன்னா, நான் அவரளவுக்கு நான் பரிசுத்தவான் கிடையாது, நான் ஜெபத்தை உட்காந்துருக்கேன், ஆனா எனக்கு சத்தம் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆண்டவர் உங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. சில பேர் இடத்துல டைரக்டா பேசுவாரு, சில பேர் இடத்துல வசனம் மூலியமா தான் பேசுவாரு. அப்ப நீங்க எந்த பருவத்துல இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல உங்கள்கிட்ட பேசுவாரு. பைபிள் எடுத்து வச்சுக்கோங்க, எடுத்து வச்சுட்டு ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா என் கூட நீங்க பேசுங்க, நான் இதுல முடிவெடுக்க தெரியாம இருக்கேன், இதை முயற்சி பண்ணலாமா வேணாமான்றதில்ல, நான் வந்து ஒரு குழப்பத்தின் மத்தியில இருக்கிறேன், நான் இதுல இந்த குடும்ப சூழ்நிலையிலையும் பிஸ்னஸ்லயும் என்னோட ஊழியத்திலையும் நான் முயற்சி பண்ணுகிற எந்த விஷயத்துலையுமே எனக்கு என்ன முடிவு எடுக்கிறது எப்படி பண்றதுன்னு தெரியாம இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு வசனம் மூலியமா நீங்க பேசுங்கன்னு சொல்லும் பொழுது ஏதோ ஒரு சங்கீதம், ஏதோ ஒரு வார்த்தை பைபிள்ல உங்களுக்கு உணர்த்தப்படுகிற வார்த்தைகளை எடுத்து வாசிச்சு பாருங்க. இந்த வாழ்க்கைன்ற புத்தகத்துக்குள்ள உங்களுடைய சூழ்நிலையும் உள்ளதான் இருக்கும். இதை ஜெயிச்சு வந்து அநேக தீர்க்கதரிசிகள், அநேக வந்து பக்தர்மார்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க மூலியமா சில சமயம் இயேசு கிறிஸ்து மூலமாவே உங்களுக்கு நிறைய காரியங்கள் சொல்லப்படும். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்ல நீங்க வாசிக்கும் போதே உங்களுக்கு இதுக்கு உண்டான ஆன்சர் கிடைக்கலாம். ஆவியானவர் உங்களுக்கு அப்படி பேசுவார்.
அதனால ஆவியானவர் பேசுவாரு, நம்ம பேச மாட்டார்லாம் கிடையாது. சில பேருக்கு வசனம் மூலியமா பேசுவாரு, சில பேருக்கு வந்து டைரக்டா பேசுவாரு. ஒரு மெல்லிய சத்தம் கேட்கும், அது மூலியமா பேசுவாங்க. நம்ம காத்திருக்கிறதுக்கு பொறுமை இல்லாம இருக்கிறோம், அதுதான் விஷயம். நம்ம காத்திருக்கிறது வந்து பொறுமையோடு இருக்கணும். இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்துல வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல ஒண்ணும் இல்லைன்னு ஏசப்பா சொல்லும் போது எப்படி சொன்னார்னா, அவர் தன்னுடைய டெஸ்டினேஷன் என்றது தெரிஞ்சிருந்தார். அவருடைய இலக்கு என்ன, பிதா என்னை எதுக்கு அனுப்பினார், அவருக்கு சித்தமா இந்த ஒரு ஊருக்கு போறதுனாலும் தேவ சமூகத்துல காத்திருந்தாரு. நான் இங்க போகவா, என்ன பண்ணணும், என்ன திட்டம், எனக்கு வெளிப்படுத்துங்க, நீங்க சொல்லுங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு அவர் ஜெபத்துல காத்திருந்த பொழுது கர்த்தர் அதை வெளிப்படுத்தினார். இந்த நாட்கள்ல நம்ம ஜெபத்துல காத்திருக்காம நம்மளா போய் எல்லாத்தையும் முயற்சி பண்ணி எல்லாத்துலயும் வந்து தோத்து போனவர்களா வந்து நிக்கிறோம். இந்த காலை வேளை நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? உங்க சிந்தை எனக்கு வேணும் ஆண்டவரே, காத்திருந்து ஜெபத்தோட நான் தொடங்க செயல்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இது வரைக்கும் தோத்து போனவனா இருந்தேன், இப்ப ஜெயிக்கிறவனா மாறணும்னு நான் நினைக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, உங்க திட்டத்தை வெளிப்படுத்துங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளை நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உங்களுடைய சிந்தை எங்களுக்கு இருக்கட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, எதை செய்தாலும் ஆண்டவரே உங்களுடைய சித்தத்தின்படி யோசித்து ஆண்டவரே உங்க சித்தத்தை வெளிப்படுத்துகிற விதமாய் வேத வசனங்கள் மூலமாய் நீர் எங்களோட இடைப்படுகிற தேவைக்காண்டி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் அநேக இடங்கள்ல நாங்கள் தோற்று போனவர்களாய் திரும்பி வந்திருக்கிறோம். குடும்ப வாழ்க்கையில நாங்கள் தோற்று போயிருக்கிறோம் ஆண்டவரே. குழந்தை காரியங்களில் நாங்கள் தோற்று போயிருக்கிறோம்ப்பா ஆண்டவரே. அநேக நாட்கள்ல ஆண்டவரே மனுஷனோட பரியாசமான பேச்சுகளுக்கு போயிருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே ஃபினான்ஸ்ல மாட்டிக்கிட்டோம் ஆண்டவரே. அப்பா கடன்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க ஆண்டவரே. அநேகர் ரெண்டு வார்த்தையினால காயப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில ஆண்டவரே தப்பான முடிவு எடுத்தனால வாழ்க்கையே நரகமா போயிட்டு இருக்குன்னு சொல்லி அநேகர் ஆண்டவரே வாழ்க்கைய ஆண்டவரே நரகமா இருக்குன்னு சொல்லி வாழ்ந்துகிட்டு இருக்காங்கப்பா. எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில எத்தனையோ பேர் இருக்கிறாங்க ஆண்டவரே. சில பேர் இச்சையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் இப்படி எத்தனையோ பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியாம தவித்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆண்டவரே இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவரே உங்க சிந்தைய பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. நீங்க உங்களோட வார்த்தையை கொண்டு பேசுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அந்த ஒருமன பாட்டின் ஆவியை உண்டு பண்ணுங்க ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்துல இதை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு அற்புதத்தையும் ஒரு அடையாளத்தையும் கர்த்தர் உண்டு பண்ண முடியாது செபிக்கிறோம். உடைய வார்த்தையை கொண்டு நீங்க பேசுங்க. காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் கொடுக்க முடியாது செபிக்கிறேன்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. உமது பிள்ளைகளை நீங்க ஆற்றி தேற்றி அரவணைத்து ஆண்டவரே ஜெயிக்க வைங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.